உங்கள் உடல் நலத்துக்கு உதவும், அதே சமயம் உங்கள் பணத்தையும் சேமிக்க உதவும் விலை மலிவான 5 சிறந்த உணவுகள் பற்றி இன்று பார்க்கலாம். இந்த உணவு வகைகள் தினமும் சாப்பிடக்கூடிய வகையிலும் இருக்கும். வீடியோவை கடைசி வரை பாருங்க, மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். 1. வேர்க்கடலை. இந்தியாவில் எளிதாக கிடைக்கும் மலிவான மற்றும் மிகவும் ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த ஒரு உணவுப் பொருள். இது உங்கள் நரம்பு அமைப்புக்கு நல்லது, இதய ஆரோக்கியத்துக்கு உதவும். கூடவே நிறைய புரதம் மற்றும் நார்ச்சத்து நிறைந்தது. 100 கிராம் வேர்க்கடலையில் புரதம் 25 முதல் 28 கிராம் இருக்கிறது. நல்ல கொழுப்புகள் 40 முதல் 50% இருக்கிறது. நார்ச்சத்து 8 முதல் 10 கிராம் இருக்கிறது. மக்னீசியம், தாமிரம் போன்றவைகள் இதய ஆரோக்கியம் மற்றும் மெட்டபாலிசத்துக்கு உதவும். வேர்க்கடலையில் உள்ள ஹெல்தி ஃபெட்கள் இதயத்திற்கு பாதுகாப்பாக இருக்கின்றன. குறிப்பாக ஒலையிக் அமிலம் கொழுப்பு சத்து அளவை கட்டுப்படுத்த உதவுகிறது. நியாசின் மற்றும் பி காம்ப்ளெக்ஸ் வைட்டமின்கள் நரம்பு அமைப்பை பாதுகாக்க உதவுகின்றன. நார்ச்சத்து மற்றும் புரதம் ஆகியவை நீண்ட நேரம் பசிக்காதபடி செய்யும். இது அதிகப்படியான உணவு உண்பதை தடுக்கிறது. தோலுடன் சாப்பிடும் வேர்க்கடலை ஆன்டி ஆக்சிடென்ட்களை வழங்குகிறது. இது புற்றுநோய் மற்றும் வயதான தன்மையை தடுக்கிறது. டைப் 2 சர்க்கரை நோயாளர்களுக்கு ஏற்ற உணவாகும். தோலுடன் வறுத்த வேர்க்கடலையை தினமும் ஒரு கைப்பிடி சாப்பிடலாம். 2. தேங்காய் உதிரி. நம்ம தமிழகத்து சமையல்களில் தேங்காய் ஒரு தவிர்க்க முடியாத உணவுப் பொருள். ஆனால் தேங்காய் உதிரி என்பது சாதத்துடன் சேர்த்து சாப்பிடக்கூடிய ஒரு சுவையான துணை உணவு. தேங்காயை துருவி நெய் அல்லது எண்ணெயில் வறுத்து உதிரி உதிரியாக செய்து பலவிதமான உணவுகளுடன் சேர்த்துக் கொள்ளலாம். தேங்காய் உதிரி செய்வதற்கு பல வழிகள் உள்ளன. பொதுவாக தேங்காயை துருவி நெய் அல்லது எண்ணெயில் வறுத்து உதிரி உதிரியாக செய்து மிளகாய் தூள், சீரகம் தூள், பெருங்காயம் போன்ற மசாலா பொருட்களுடன் சேர்த்துக் கொள்ளலாம். சில நேரங்களில் தேங்காயுடன் உளுத்தம் பருப்பு, கடலை பருப்பு போன்றவைகளையும் சேர்த்து வறுத்துக் கொள்ளலாம். தேங்காய் உதிரி சாம்பார், ரசம், காரக்குழம்பு போன்ற உணவுகளுடன் சேர்த்து சாப்பிடலாம். இது சாப்பாட்டுக்கு ஒரு நல்ல சுவையை தரும். இதில் அதிக அளவில் உள்ள மோனோ மற்றும் சேச்சுரேட்டட் கொழுப்புகள் மூளையின் சுறுசுறுப்பை மேம்படுத்த உதவுகின்றன. கொழுப்பு அமிலங்கள் மூளையின் எரிசக்திக்கே நேரடியாக உதவும். லாரிக் அமிலம் என்பது தேங்காயில் இயற்கையாக காணப்படும் ஒரு அற்புதமான கொழுப்பு அமிலம். Antiviral, anti bacterial, anti fungal, உடல் நோய் எதிர்ப்பு சக்தியை வளர்க்கும். சிறுநீரக, நரம்பு மற்றும் தோல் ஆரோக்கியத்திற்கு நல்லது. மூன்றாம் சுண்டல் பருப்பு பல நன்மைகளை உள்ளடக்கியது. குறிப்பாக சைவ உணவு உண்பவர்களுக்கு. இதில் புரதம், நார்ச்சத்து, இரும்புச்சத்து, கால்சியம் போன்ற ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளன. சுண்டல் இரத்த சோகை, செரிமான பிரச்சனை, எடை இழப்பு போன்ற பிரச்சனைகளுக்கு உதவும். சுண்டல் புரதத்தின் ஒரு சிறந்த மூலமாகும். அதிக அளவு நார்ச்சத்து உள்ளது. இது செரிமானத்தை மேம்படுத்துகிறது மற்றும் உடல் எடையை கட்டுப்படுத்த உதவுகிறது. சுண்டலில் இரும்புச்சத்து அதிகம். இது இரத்த சோகை பிரச்சனையை சரி செய்ய உதவுகிறது. சுண்டலில் கால்சியம் உள்ளது. அது எலும்புகளை வலுப்படுத்த உதவுகிறது மற்றும் இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தவும் உதவுகிறது. குறைந்த கலோரி கொண்டிருப்பதால் எடை இழப்புக்கு உதவுகிறது. இதய ஆரோக்கியத்தையும் மேம்படுத்துகிறது. சோர்வு மற்றும் பலவீனம் போன்ற அறிகுறிகளை சரி செய்ய சுண்டல் உதவுகிறது. 4. பூசணிக்காய் விதைகள். நம்ம வீட்டில் அடிக்கடி பயன்படுத்தும் பூசணிக்காய் விதை நம்மில் பலருக்கு அதன் முக்கியத்துவம் தெரிவதில்லை. இந்த விதைதான் நம் உடலுக்கு சிறந்த சத்துக்களை கொடுக்கின்றன. பூசணிக்காய் விதைகள் இதில் மாக்னீசியம், ஜிங்க் மற்றும் நல்ல கொழுப்பு அமிலங்கள் நிறைந்துள்ளன. மிகச்சிறந்த ஆன்டி ஆக்சிடென்ட், செரிமானத்துக்கும் மன அழுத்தத்தையும் குறைக்கும் சக்தியும் இதில் இருக்கு. வறுத்து சிறிது உப்புடன் சேர்த்து தினமும் சாப்பிடலாம். ஐந்தாவது வால்நட். வால்நட் உடல் ஆரோக்கியம் அப்படின்னு சொன்னா முதல் இடத்துல வருவது. ஆனா அதை பார்த்த உடனே இது அதிக விலையில் இருக்கும் நட்ஸ் வகைகளில் ஒன்று. ஆனா இதுல ஒரு டிப் என்னன்னா, சின்ன அளவுல வாங்குங்க. வாரத்திற்கு ஒரு 2 மட்டும் எடுத்துக்கொண்டால் போதும். இதுல ஓமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் அதிகம் இருக்கு. இதயம், மூளை மற்றும் அழகு மூன்றுக்கும் இந்த வால்நட் பெரிய உதவியாய் இருக்கும். வால்நட்டில் உள்ள கொழுப்புகள் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துகின்றன. இது இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தவும், கெட்ட கொழுப்பை குறைக்கவும், நல்ல கொழுப்பை அதிகரிக்கவும் உதவுகிறது. வால்நட்டில் உள்ள கொழுப்பு அமிலங்கள் மூளையின் செயல்பாட்டை தூண்டுகின்றன. மூளை ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதுடன் அல்சைமர் போன்ற மூளை நோய்களின் அபாயத்தை குறைக்கவும் உதவுகிறது. வால்நட்டில் கால்சியம் மற்றும் மெக்னீசியம் போன்ற தாதுக்கள் உள்ளன. அவை எலும்புகளின் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகின்றன. சில ஆய்வுகள் வால்நட் சாப்பிடுவதால் மார்பக புற்றுநோய், பெருங்குடல் புற்றுநோய் மற்றும் முன்பித்தப்பை புற்றுநோய் போன்ற சில வகையான புற்றுநோய்களின் அபாயத்தை குறைக்கலாம் என்று கூறுகின்றன. வால்நட் இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தவும் நீரிழிவு நோயை நிர்வகிக்கவும் உதவுகிறது. வால்நட்டில் புரதம், நார்ச்சத்து மற்றும் ஆரோக்கியமான கொழுப்புகள் உள்ளன. அவை முழுமையின் உணர்வை வழங்குகின்றன மற்றும் அதிகப்படியான உணவை தடுக்கின்றன. இது எடை மேலாண்மைக்கு உதவுகிறது. வால்நட்டில் ஆக்சிஜனேற்றிகள் உள்ளன. அவை உடலை ஆக்சிஜனேற்ற சேதத்தில் இருந்து பாதுகாக்க உதவுகின்றன. வால்நட்டில் வைட்டமின் இ உள்ளது. இது சருமத்தை வறட்சியில் இருந்து பாதுகாக்க உதவுகிறது. வால்நட் ஆண்களின் கருவுறுதலை மேம்படுத்துகிறது. வால்நட் குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. இப்போ நம்ம பார்த்த 5 சிறந்த நியூட்ரிஷியஸான உணவுகள்: வேர்க்கடலை, தேங்காய் உதிரி, சுண்டல் பருப்பு, பூசணிக்காய் விதைகள், வால்நட் குறைந்த அளவில். இவை அனைத்தும் உங்கள் ஆரோக்கியத்துக்கும் உங்கள் பட்ஜெட்டுக்கும் ஏற்ற சிறந்த தேர்வுகள். சாப்பாடு ஆரோக்கியமா இருந்தா வாழ்க்கை முழுதும் சக்தியோடு இருக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா? அப்போ லைக் பண்ணுங்க, நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம் ஒரு ஆரோக்கியமான வீடியோவில். நன்றி நண்பர்களே.